சார்பு எழுத்துக்களை பற்றியும் சார்பு எழுத்துக்களுக்கான மாத்திரை அளவுகள் பற்றியும் பார்க்கலாம். சார்பு எழுத்துக்கள்: உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த பத்தும் சார்பு எழுத்துக்கள். ஏன் சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இது தனித்து இயங்காது, சார்ந்து தான் இயங்கும். அதனால சார்பு எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இதுக்கான சார்பு எழுத்துக்கான மாத்திரை அளவுகளை பார்க்கலாம். சார்பு எழுத்துக்களில் வந்து உயிர் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை, உயிரளபெடை மூன்று மாத்திரை, ஒற்றளபெடை ஒரு மாத்திரை, குற்றியலிகரம் அரை மாத்திரை, குற்றியலுகரம் அரை மாத்திரை, ஐகார குறுக்கம் மூணா பிரியுது. எழுத்துடைய முதல்ல வந்து ஒன்றரை மாத்திரை அளவும், எழுத்துடைய இடையில வரும்பொழுது ஒரு மாத்திரை அளவும், எழுத்துடைய இறுதியில் வரும்பொழுது ஒரு மாத்திரை அளவும் ஒலிக்கும். ஔகார குறுக்கம் ஒன்றரை மாத்திரை, மகர குறுக்கம் கால் மாத்திரை, ஆயுத குறுக்கம் கால் மாத்திரை. Thank you.